ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நாலாம் பத்து ஐந்தாம் திருமொழி பத்தாவது பாசுரம், கடைசி பாசுரம். திங்கள் தோய் மாடநாங்கூர் திருமணிக்கூடத்தானை மங்கையர் தலைவன் வண்தார் கலியன் வாயொலிகள் வல்லார் பொங்கு நீர் உலகமாண்டு பொன்னுலகாண்டு பின்னும் வெண்கதிர் பரிவட்டத்தூடு போய் விளங்குவாரே. திங்கள் தோய் மாடநாங்கூர் திருமணிக்கூடத்தானை மங்கையர் தலைவன் வண்தார் கலியன் வாயொலிகள் வல்லார் பொங்கு நீர் உலகமாண்டு பொன்னுலகாண்டு பின்னும் வெண்கதிர் பரிவட்டத்தூடு போய் விளங்குவாரே. திங்கள் தோய் மாட நாங்கூர், சந்திரன் வந்து படுகின்ற மாதிரியான உயரமான மாடங்களை உடைய நாங்கூர் திவதேச திவதேசத்தின் திருமணிக்கூடத்தானை, திருமணிக்கூடத்தில் எழுந்திருக்கிற அந்த பெருமானை மங்கையர் தலைவன் திருமங்கை நாட்டுக்கு ராஜா, வண்தார் கலியன் அழகிய மாலைகள் அணிந்திருக்கிற திருமங்கை ஆழ்வார் வாயொலிகள் வல்லார். அவருடைய இந்த பாசுரங்களை வல்லவர்கள். வல்லாருக்கு முன்னாடி அர்த்தம் சொல்லியிருக்கேன். பாசுரங்களை சேவிப்பது, அதை அதனுடைய பொருள் தெரிந்து மற்றவர்களுக்கு சொல்வது, ஆழ்வார் எந்த உணர்ச்சியில் இந்த பாசுரங்களை பண்ணாரோ அதே உணர்வுக்கு தங்களை சென்று இழுத்துக்கொள்வது, அப்படி இருக்கிற உண வல்லார் தான். புரிஞ்சுங்களா? திங்கள் தோய் மாடநாங்கூர் திருமணி கூடத்தானை மங்கையர் தலைவன் வந்தார் கலியன் வாய் ஒலிகள் வல்லார் பொங்கு நீர் உலகமாண்டு. பொங்கு நீர் உலகம்னா கடல் சூழ்ந்த இந்த உலகத்தை ஆழ்வார்கள் அவர்கள். பொன்னுலகாண்டு சொர்க்கத்தையும் ஆழ்வார்கள். பொன்னுலகுங்கிறது சொர்க்கம். பொன்னுலகாண்டு பின்னும் வெண்கதிர் பரிவத்து பரிவட்டத்தூடு போய், வேற ஒன்றும் இல்லை, பரிதினா சூரியன், வெம்மையான கதிர்களை உடைய இந்த சூரிய அந்த அந் சூரிய வட்டத்தூடு போய் சூரிய மண்டலத்தையும் கடந்து போய் விளங்குவாரே. பரமபதத்தை சேர்ந்து அங்கு நித்திய சூரியர்களாக விளங்குவார்கள். முதல்ல பொங்கு நீர் உலகம் ஆழ்வார்கள், அப்புறம் சொர்க்கத்தை ஆழ்வார்கள், அதற்கு பிறகு சூரிய மண்டலத்தை கடந்து போய் பரமபதத்தில் இருந்து நித்திய சூரிகளாவார்கள். பாசுரத்தை முடிகிறார். படிக்கலாம் நினைக்கிறேன். திங்கள் தோய் மாடநாங்கூர் திருமணி கூடத்தானை மங்கையர் தலைவன் வண்தார்கலியன் வாயொலிகள் வல்லார், பொங்கு நீர் உலகமாண்டு பொன்னுலகாண்டு பின்னும் வெங்கதிர் பரிவு பரிதி வட்டத்தூடு போய் பரிதி வட்டத்தூடு போய் விளங்குவாரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.